ஒரு மாலை நேரம். காட்டின் ஓரத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்திலிருந்து ஒரு சிறுவன் விளையாடிக் கொண்டே தெரியாமல் காட்டுக்குள் நுழைந்து விட்டான். சூரியன் மறைய, சுற்றிலும் இருள் சூழ, வழி தெரியாமல் பயத்தில் அவன் கண்கள் கலங்கின. அம்மா, அம்மா என்று அழைத்தான். பிறகு கண்ணீர் மல்க, மனம் உருகி, அம்மனே, என்ன காப்பாத்து என்று வேண்டினான். அந்த நொடியில் காட்டின் இருளை கிழித்துக் கொண்டு ஒரு தெய்வீக ஒளி பிரகாசித்தது. கருணை முகத்துடன் அம்மன் ஒளிவடிவில் தோன்றினாள். பயம் வேண்டாம் கண்ணே, நான் இருக்கிறேன் என்று அன்போடு கூறினாள். அம்மன் குழந்தையின் கையை பிடித்தாள். இருளான பாதை ஒளிப்பாதையாக மாறியது. சில நிமிடங்களில் குழந்தை தன் வீட்டின் வாசலில் பாதுகாப்பாக நின்றது. அம்மன் ஒளியாக மறைந்தாள். ஆனால் அந்த குழந்தையின் மனதில் நம்பிக்கை ஒளியாக நிலைத்தது. உண்மையான நம்பிக்கையுடன் அழைத்தால் அம்மன் எங்கிருந்தும் வந்து காப்பாற்றுவாள்.